இங்கதான் நீங்க இருக்கிறீங்களாங்க ஐயா?
நாங்கள் இதில் வந்து தங்குவோம், பகலில் மட்டும் தங்குவோம்.
சரிங்க.
நைட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
வீட்டுக்கு போயிருவீங்க. ஆனா இந்த இடமே நல்லா கூலிங்கா இருக்குது இல்லைங்க?
ஆமாம், இது எப்பவுமே ஒரு காட்டு மழை வேறு எங்கே பெய்யலனாலும் இந்த கோயிலை ஒட்டினாலும் இங்கே மழை பெய்யும்.
ஆ, அப்படிங்களா?
ஆமாம்.
பதனி வேணுமா? பதனி உங்களுக்கு? 63 ஆச்சு. 17 வயசுல இருந்து மரம் ஏறதா சொல்றீங்க.
ஏம்மா கொஞ்ச நாள் வேண்டாம்னு போட்டு ஓடினேன்.
ஆ
இந்த தொழிலே வேண்டாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு போட்டு ஓடினேன். வண்டி மாடு அடித்தேன்.
ஆ
ஒரு 10 வருஷம் வண்டி மாடு அடிக்கும்போது டிராக்டர் வந்துட்டு, டிராக்டர் வந்த உடனே வேலை இல்லை, பழையபடி இங்கே வந்துட்டேன்.
ம் ம். எந்த வயசுல நீங்க வண்டி ஓட்ட போனீங்க? வண்டி மாடு அடிக்க?
ஒரு 25 5 32 வயசு இருக்கும்.
32ல இருந்து ஒரு 42 வரைக்கும் வண்டி தான் ஓட்டுனீங்க.
வண்டி தான் அடித்தோம். அதுக்கு பிறகு தான் இந்த காட்டுக்கு வந்தோம்.
நீங்களும் அவரோடய எந்திரிச்சு வந்துருவீங்க. ஆத்தா இங்க என்னென்ன உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க?
இங்கே ஹெல்ப் பண்ணது இப்போ நீங்கள் அங்கேருந்து போன அடிச்சீங்கன்னா பதில் சொல்லுவா, வந்தால் பையனையும் ஊற்றி கொடுப்பா. இந்த ரெண்டுக்கும் தான் ஹெல்ப் பண்ணதுக்கு அவள்.
அதாவது நீங்க வேலை செய்றீங்க, ஆத்தா தான் சூப்பர்வைசர் மாதிரி.
சூப்பர்.
ம்.
நான் ஒரு ஆள் இப்போ எல்லா பொருளுமே எங்களுக்கு இங்கே விரவு விரவு பயணி காய்க்கிறதுக்கு விரவு எல்லாமே இல்லை இருக்கிறதுனால தான் நாங்கள் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
வாங்க. ம்
மழையில் பெய்யுது, மழையில் இப்போ போக முடியாது, வெட்ட முடியாது. விறகு கிரையத்துக்கு வாங்கிட்டு வந்தால் இது தாங்காது.
ம்
சொந்த விறகு இருக்கிறதுனால டப்புனி எடுத்து போட்டு கருப்பி ஆக்கிக்கிட்டு இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்ததுனால இவ்வளோ நேரம் வேறு தாக்கு பிடிக்கும்.
ம் ம்.
அதெல்லாம் 7:30க்கு ஊற்றி கொதிக்க வச்சுருவோம், கருப்பட்டி ஆக்கிடுவோம்.
கருப்பட்டி ஆக்கிடுவீங்க.
ஆமாம்,
ஆ, சரி. எத்தனை நாளைக்கு தாங்குங்க தாத்தா கருப்பட்டி?
கருப்பட்டி வருஷ கணக்கில் இருக்கும். இப்போ தான் பிரித்து வந்துட்டு பிரிச்சுகளை வச்சுருக்க ஆட்கள் பானைகளை வச்சுருந்தாலும் 2 வருஷம் இருக்கும். சாதா வச்சுருந்தாலும் 1 வருஷம் இருக்கும்.
சும்மா வச்சிருந்தாலே ஒரு வருஷம் இருக்கும்.
1 வருஷம் இருக்கும், 2 வருஷம் இருக்கும்.
பானைக்குள்ள வச்சிருந்தா 2 வருஷம் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள எல்லாம் வச்சிருந்தா
பிரிச்சு பழக்கம் நமக்கு தெரியாது. இந்த மண் பானையில் புது பானையில் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு இருக்கும்.
அந்த மாதிரி.
தேள்வைக்கு குத்தி எடுக்க முடியாது.
ம் ம்.
வேற தேங்காய் திருவல் இருக்குல்ல, அதை வச்சு இழைச்சி தான் எடுக்கணும்.
ஆ, இல்லைன்னா கல் வச்சு உடச்சு.
கல் வச்சா பானை பெருமை.
ஓ, பானை ஃபுல்லா நப்பிடுவோமுங்களா?
அதனால அந்த ஃபுல்லாக நிரப்பிடுவோம். அது கேட்கக்கூடிய ஆளுகளுக்கு ஊற்றி கொடுப்போம்.
ஓ, நீங்க ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கீங்களா தாத்தா?
இல்லை பிரிச்சிலாம் வேண்டாம்மா.
உங்களுக்கு அது தேவையே படாது, வேண்டாங்கிறீங்க.
நம்ம அப்பப்போ அப்பப்போ எடுத்துக்கிட்டது.
பிரிச்சு வந்து அதுகளை வச்சு சாப்பிடுறதே நல்லது இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. பிரிச்சுகளை இருக்கிறது வந்து நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அதை சாப்பிட்டே பார்க்கல.
சாப்பிடவே முடியாது. இதுலேருந்து எல்லாம் முடிஞ்சிட்டாச்சு.
நான் இது விரட்டுற விரட்டு நடலவா பேசுன மாதிரியே இருக்கு. என்ன பேர சொல்லு? கார்த்திகாளா?
இந்த தனிச்சிக்கா
தனிஷிகா. தனிஷிகா இப்படி தான் மடக்கி மடக்கி கேள்வி கேட்பா.
தாத்தா என்ன
கேளுங்க, நான் என்ன வேணாலும் பேத்தி.
பேசி பேச சொல்லுல
சரிம்மா, பையனு குடிக்கலாம்.
சரி. ஆ, பதனி குடிப்போங்களா?
சரி, ஒரு சர்பத்து மாதிரி குடிச்சிடுங்க.
கேட்க சொல்லு.
சர்பத்து மாதிரி. சரிங்க.
இல்ல இல்ல நீங்க பண்ணுங்க. நீங்க எப்படி பண்றீங்கன்னு தான் நான் பாத்துட்டு இருக்கேன்.
அழகா அந்த ஓலையை கொஞ்சம் மேலே தள்ளி கட்டினா சின்னதாக தெரியும்.
என்னமாக்கா
கீழே தள்ளி கட்டிட்டோம்னா அந்த பட்டை அகலமாக இருக்கும்.
வண்டி சாவி அங்கே தான் இருக்கும்.
நல்லா ஒரு
சரி இந்தாங்க.
அப்போ எனக்கு
ஒரு டை மாதிரி கட்டிட்டீங்களே,
ஆமாம், அப்படி கட்டினா தானே வளையாது.
நான் பைக் எடுத்துட்டு போனேன்னா இல்லையே, நான் பைக் எடுக்கல, தம்பிகிட்ட
நல்லா இருக்கு கப்பல் மாதிரி.
அதில் போட்டால் அது பாட்டுக்கு இருக்கும். அப்படி தானே?
அங்கே தான் இருக்கும், ஏன்டா இல்லை.
கொண்டா குடிமா. குறையா ஒரு 500 பையனுக்கு உள்ளுக்குள்ள தான் தருவேன். நீ 2 நேரமாக வாங்கி குடி. என்னப்பா
இது எப்படிங்க, எது பொசிஷன்?
போய் குடிக்கிறதுக்கு தமிழர் மாதிரி அந்த நெத்தியை
எப்படினாலும் வச்சு குடிக்கலாம்.
ஓகே ஓகே,
தான் பிடிக்கணும். அந்த நெத்தி.
இந்த பட்டை எப்படிங்க?
அப்படிதான்.
இந்த பட்டை, இந்த பட்டை
அந்த சும்மா இருக்கப்பட்ட எப்படி மகா குடி மகா தாரே.
இன்னைக்கு தான்.
நல்லா இருக்கே.
நல்லா இருக்கேன்னா பயணி துப்புரவான பயணி. ஏம்மா அந்த பட்டையை எடுத்துட்டா. ஏம்மா கல் சுண்ணாம்பியா? ஆமாம், நான் சின்னதுலேயே அந்த கல் சுண்ணாம்பு தான். இந்த பையனும் குடிக்கிறேன்.
போட்டுங்க.
தேத்தி கையினால பயணி குடிப்போம்.
ஆமா.
ஊத்திட்டு.
இல்லை, அந்த துண்டு வந்து கணேச மாதிரி தெரியுது பார்க்குறது.
சூப்பரா இருக்குதுங்களா?
அழகான பயணி
எங்க தாத்தா இருக்குனது.
இப்போ வந்துதான்
தாத்தா இருக்குங்க.
தாத்தா
தேத்தி கையினால பயணி குடிச்சாச்சு.
ஓமாட்டர் வச்சு வாய் குப்பைங்க.
இப்போ நமக்கு என்ன நடக்குன்னா கேரளா மலை தான். கேரளா மலை இதுல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரு பெய்யும். அங்கே மலையில கவஞ்சமாக இருக்கும்.
இப்போ இந்த வழி நிப்பாட்டக்கு ஓமாட்டர் வச்சு வாய் குப்பைங்க.
அந்த மேகம் எது வரை போதோ அது வரை பெய்யும். ஆமாம், மழை சீசன். இனி புரட்டாசி மாசத்துல அப்பிய மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு சாரமழை முடிஞ்சு மாரி மழை ஆரம்பிக்கும். அப்போ குளங்குண்டெல்லாம் பெறும். நடுவ நாத்துப்பறிக்கு நல்லா வந்துடும்.
அப்போ ஒரு சீசனுக்கு நம்ம வந்து 17 இன்னொரு சீசனுக்கு பார்த்தா நடுவை செய்யறது அந்த மாதிரி.
நடுவ நாத்துப்பறி அப்படி ஒரே இந்த இது ஒரு 6 மாதம் தான் இந்த பனையத்து தொழில். பிறகு மற்ற வேலையை செய்து பிழைச்சிக்கிட வேண்டியதான். இது இதே நம்பிக்கிட்டு இருந்தாலும் ஒரு கதையும் நடக்காது. இது ஓடணும் மட்டும் ஓடட்டும்.
உங்க பேர் சொல்லுங்க முத.
என் பேர் பலவேசமுத்து.
பலவேசமுத்து.
ஆமாம்,
ஆத்தா உங்க பேரு?
நாமக்கனிமா.
நாமக்கனி.
நாமக்கனி.
நாமக்கனி. பேரே புதுசா இருக்கு, நல்லா
புதுசு
நான் அவ தாத்தா
இருக்குங்களே.
நாமக்கனி.
நாராயண நடாரு, அதனால நாமக்கனின்னு இவ அப்பா பேர்
சரிங்க,
நாமக்கனின்னு விட்டாங்க.
வச்சாரு.
நாமக்கனின்னு வச்சிருக்காங்க.
ஆமா.
எத்தனை வருஷமா நீங்க மரம் ஏறிட்டு இருக்கிறீங்க ஐயா? 17 வயசுன்னு சொன்னீங்க, இப்ப எத்தனை வருஷம் இருக்கும்?
ஆமாம், இப்போ மொத்த கணக்கில் பார்த்தா 20 வைங்களேன், 20 43 வருஷம் ஆச்சு.
43 வருஷம்.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? படிச்சிருக்கீங்களா நீங்க?
அதுக்கு முன்னால் நான் 7 படித்ததோடய படிப்பு முடிஞ்சு போச்சு.
ஏழாவதோட.
ஆமாம், அப்போ நான் வயக்காட்டில் 5008 பயிர் 2 மேனி காங்கும். அப்போ மழை பெய்து மழையில் தண்ணி கிடையாது. ஒரு கிடங்கை வெட்டி அந்த கிடங்குல இருந்தால் இறச்சி ஊற்றணும். சாப்பாட்டுக்கு வேணும்னு சொல்லி அந்த ஊற்றுலேயே தண்ணியை கோரி ஊற்றியே என் படிப்பை பாக்கிட்டேன். பிறகு வர வர பிறதான் யோசனை வந்தது, ஏதாவது ஒரு தொழில் நமக்கு வேணுமேனு இந்த பனையத்தை படித்தேன். ஆமாம், ஆனால் அந்த பனையத்தை படிக்கும்போது எங்கள் தாத்தா என்ன சொன்னாருன்னா, பீடி தீப்பெட்டி இருக்கக்கூடாது, கல் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தந்து தான் பனையில் ஏற்றினார்.
பனையில ஏத்துனாலும் கல்லு குடிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது நான் இதுவரை அந்த யூஸ் பண்ணவே இல்லை.
அப்பா தாத்தா எல்லாம் பனைமரம் ஏறுவாங்களாங்க ஐயா?
எங்கள் அப்பா, ஆமாம், எங்கள் அப்பா தாத்தா பனை ஏறினாள் தான். தாத்தா காலத்தில் பனை ஏறின இடத்துல நான் இப்போ பனை ஏறிக்கிட்டு இருக்கேன்.
அதாவது தலைமுறை தலைமுறையா நீங்க இங்க வந்துட்டு பனை ஏறிட்டு இருக்கிறீங்க.
தலைமுறையாக 3-4 தலைமுறையாக இங்கே தான் பனை ஏறுவோம்.
இப்போ உங்களுக்கு பசங்க இருக்கிறாங்க இல்லைங்க, அவங்க பனை ஏறுவாங்களா?
ஆ, பசங்க இன்ஜினியராக இருக்கார், அவரு இங்கே இல்லையே.
ஆனா அவங்களுக்கு பனை ஏற தெரியுமுங்களாங்க ஐயா?
ஆ, அதெல்லாம் நொங்கெல்லாம் வெட்டிடுவான். ஆ, நொங்கு வெட்டுவான்.
நொங்கெல்லாம் வெட்டுவாங்க. ஆனா பதனி இறக்குவாருங்களா?
பதினி இறக்க நான் தான் படிமக்கா இதில் இந்த தொழிலிருந்து கஷ்டப்படாண்டா அப்படின்னு சொல்லி மாற்றி விட்டது.
அப்படி சரிங்க.
ஆமாம்.
ஆமா, ஆத்தாட்ட கேட்போம். இப்போ பனை ஏறுறாரு, வீட்டுல எப்படி கட்டி கொடுத்தாங்க? பனை ஏறுறவருக்கு கட்டி கொடுப்பாங்களா? பயப்படுவாங்க இல்லைங்க, எப்படி கட்டி கொடுத்தாங்க உங்களைய?
அதான் வேண்டான்னு தான் சொன்னேன். எங்கள் அப்பா தான் <laughs> ஏன்டா இது நம்ம பாட்டி, எங்கள் பாட்டி பிறந்த இடம் இதில் குடும்பத்துக்குள்ளே, அதனால்
சரிங்க.
எங்கள் தாத்தாவுக்கு தங்கச்சி பேத்தி.
முடியாதுன்னு தான் கட்டி. ஆமாம்.
அதனால சொந்தத்துக்குள்ளேங்கிறதால
அதனால் நான் அங்கே தான் கொடுப்பேன் அப்படி சொல்லிட்டாங்க.
அந்த நேரம் இவெல்லாம் வந்து பயணி காய்க்காண்டா எங்கள் தங்கச்சி மாதிரி 4 பேர் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
4 தங்கச்சி மாதிரி.
அதுக்கு பிறகு தான் விலைக்கு வந்தது.
அதை வச்சு தான் கொஞ்சம் பழகினேன். கருப்பட்டி காய்ச்சி பழகினேன். வரவே மாட்டேன்ட்டு கருப்பட்டிக்கு ஆகாமல் போச்சு. இது பயணி கூப்பனியாக ஊற்றிட்டு ஊற்றிட்டு போனோம். தனியாக இருந்த உடனே, ஒன்றா இருந்தோன்னே அவே செய்தாவ, தனியாக இருந்தோடனே
ஆமாம், அப்பா அம்மா என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் காலத்துக்கு பிறகு உங்களுக்கு பனையத்தை முடியாது அப்படின்னு தான் வண்டி மாடு வச்சு தந்தது. நீங்கள் இனி பனை ஏறி நீங்கள் சங்கடப்படாண்டாம், எங்கள் வண்டி மாடை வச்சு அடித்து இந்த விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பான்னு சொன்னாங்க. இவன் அதுக்கு பிறகு டிராக்டர் வந்தவுடனே இந்த வேலை இல்லை, வேலை இல்லைன்னொடனே அப்போ நம்ம பழையபடி இந்த வேலையை செய்வோன்ட்டு எங்களால் ஏண்டது ரொம்பலாம் நிறைய பனைலாம் ஏறல, குறைய பனையை செய்விட்டு கஷ்டம் இல்லாமல் போய்கிட்டு.
அந்த மாதிரி
இப்போ 5 பனை ஏறக்கு 50 பனை ஏறினா உடம்பு தாங்காயில்ல, அதை மாதிரி குறைச்சி தான் வேலை செய்யுது.
வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஏறிக்கிறது, ரொம்ப எல்லாம் போட்டு சிரமப்படுத்திக்காம.
அவ்வளோதான். ஒரு 9 மணி வரை செய்வோம்னா அந்த வெயில் வந்து நம்ம முதுகில் பிடிக்காத அளவுக்கு பயணி ஏறி முடிச்சிடணும், அது நல்லது. வெயில் பிடிச்ச பிறகு வேலை விளங்கு. அதுக்கு தான் நான் சொன்னோம்ல, 6 மணிக்கெல்லாம் நான் விலைக்கு போயிடுவோம்மா அப்படின்னு தான் சொன்னேன்.
அதான் அதானுங்க.
ஆமாம்,
இப்ப வீட்டுல வந்து வேணான்னு சொன்னாங்க, நீங்க தான் கட்டிட்டேன்னு ஏதோ நீங்க வந்துட்டு
ஆமாம் அப்படி சொன்ன.
வல்கட்டாயமாக வந்த மாதிரி
ஆமாம், அந்த மாதிரி அப்படி செய்து வச்சுட்டாவ.
வலுக்கட்டாயமா கட்டின மாதிரி பேசுறீங்க. ஆனா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஐயா எவ்வளவு சந்தோஷமா பாத்துக்கிறாருங்களே.
ஆ சந்தோஷமாக தான், நல்லா தான் வச்சுருக்காவ.
நல்லாதான் வச்சிருக்காரு.
ஒன்று நம்மளை குடிச்சிட்டு அப்படி சிறை பண்ணான்னு இப்படி சிறை பண்ணா அப்படி அடித்தோம் இப்படியே பிடிச்சோம் அப்படிலாம் இல்லை.
எதுவுமே இல்ல, நல்லா வச்சிருக்காங்க.
நல்லா தான் வச்சுருக்கேன். ஆ, நல்லா தான் வச்சுருக்காங்க.
அப்ப நீங்க என்னைக்கா நினைச்சிருக்கீங்களா, சார் தங்கமான மாப்பிள்ளைய நம்ம விட்டுருப்போம், ஜஸ்ட் மிஸ் அப்படின்னு?
ஓடிட்டு இருக்கு.
ஆமாம், அப்படி நினப்பு வரும்ல கண்டிப்பா. அதனால
அவன் பெரிய கூட்டத்தில் வரான்.
அதனால தெரியாது இந்த தொழில்லாம்.
ஆமாம், அதை எம்மா அளவுக்கு மிஞ்சி வேலை செய்தோம்னா தான் கஷ்டமாக தெரியும். நம்ம நிதானமாக தான் வச்சுருக்கோம்.
ஆனா என்னைக்காவது தவறுதலா, ஏன்னா யானைக்கே அடிசு இருக்குன்னு சொல்லுவாங்க, திடீர்னு தவறுதலா உங்களுக்கு இறங்கி இருக்கீங்களா பனையில இருந்து?
சேர்க்கோம் சேர்க்கோம். ஆமாம், இல்லை அப்படி நம்ம ஒரு கரையில் ஒரு நம்ம இறங்கக்கூடிய இடத்த விட்டுட்டு மறு இடத்துல இறங்குனா தான் தவறுதல் வரும். இந்த ஒரு கரால் நம்ம ஒசர போகிறோம்ல, அந்த வழிக்கு நம்ம சுற்றி வந்து அந்த அந்த இடத்துலயே இறங்கிடணும். அப்போ அந்த வழி நம்ம அந்த மட்டை கிட்டெல்லாம் ஒதுக்கி அழகாக வச்சுருப்போம். அது வழியே ஏறி இறங்கினோம்னா ஒரு தொந்தரவும் இல்லை.
ஒரு தொந்தரவும் வராது.
ஆமாம்
அப்படி பார்த்தாலுமே நம்ம இருக்கிறதே பாத்தீங்கன்னா நல்லா ஃபுல்லா மரமா இருக்குது சுத்தி.
ஆமாம்.
இங்க பூச்சி பதவலி எதுவுமே உங்களை அண்டுனதே இல்லைங்களா?
நாங்கள் எங்கள் சாசாங்கோயிலுக்கு 11 ரூபா காணிக்கை கொடுத்தோம்னா எந்த மிருகமும் இங்கே வராது.
அப்படியா?
பூச்சி பொட்டை ஒரு நாள் ஒரு பூச்சியை பார்க்கணும்னு வைங்களேன், ஐயா என் கண்ணில் தெரியப்படானே அங்கே 11 ரூபாய் கொடுத்தோம்னா தெரியாது.
இருங்க, நான் போகும்போது ஒரு 11 ரூபா கொடுத்து நானும் சொல்லிட்டு போறேன்.
அது அவர் தான் பொறுப்பு.
நான் ஊரு போற வரைக்கும் ஒரு பூச்சி எதுவும் எனக்கு கடிக்க கூடாது.
ஆமாம், கண்ணுலே தெரியாது,
கண்ணுலே தெரியாது.
நிஜமாலுமே அது ஒண்ணுதான் பண்ணுவீங்க, வேற எதுவுமே? நாங்களும் பார்த்தோம்.
எதுவுமே கண்ணு தெரியாது.
அதுதான் ஐயா வந்து மேல பனை ஏறி அது வெட்டும் போது அந்த பெரிய பெரிய வண்டு இருந்தது, ஒண்ணும் தொட கூட இல்ல உங்களைய.
ஆ அது வந்து பயணி குடிக்கிறதுக்கு தான் வரும். நம்ம அந்த கலசில் இருக்க மடக்கோலியை பிடுங்கினோடனே பயணி மனம் கொடுக்கும்.
ம் ம்
அப்போ அந்த பாலைக்கு ஓடி வரும். ரெண்டு சொட்டு பயணியை குடிச்சிட்டு அவர் தூரம் போயிடுவார்.
ம்.
நம்ம பொட்டு போல மடக்கோலையை வச்சு மூடி கட்டிட்டு வந்துடணும்.
அப்படி.
அதை ஏதாவது பண்ணாதான் கொட்டி விட்டுரும்.
ரெண்டாவது உள்ளுக்குள்ளே போய்கிடாது. அதை அது வலிக்க வேண்டிய அளவுக்கு நம்ம நடக்க மாட்டோம்.
ம். ஆத்தா எந்த அளவுக்கு உங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க உங்க வேலைக்காகட்டும் வாழ்க்கைக்காகட்டும்?
<laughs> நான் எந்த தொழிலை செய்தாலும் பக்கபலமாக தான். இப்போ வயக்காட்டில் போய் விவசாயம் செய்தாலும் அந்த களை பறிக்க வாங்க ரெண்டு ஆளை கூட்டிகிட்டு போய் அதை பூரா இல்லை செய்த வேலை துப்புரவா இருக்கும். ஆமாம், கொஞ்சம் போல் வயல் நட்டிருந்தாலும் புல்லு பற்றி கிடந்தா அந்த நெல் நல்லா இருக்காது. நல்லா அருமையாக களை பறித்து தூள் கீழு போட்டு நல்லா தான் பருவப்படுத்தும்.
ஐயா உங்களை ஏதாவது சட்டுன்னு கோவப்பட்டு திட்டிடுவாருங்களா, இல்ல நீங்க தான் அடிக்கடி ஐயாவை திட்டுவீங்களா?
அது
நானும் ரொம்ப கோவத்தில் வீடு வந்தாக்கி ரொம்ப திட்டுவேன்.
வேலை வேலை வாய்ப்பில் எந்த கோபமும் வரதான் செய்யும்.
ம்
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்ட மாதிரி போடுறது.
அது
கருப்பட்டி வெந்து வரும்போது தீ அதிகமாக இருந்தால் நான் சத்தம் போடுவேன், ரெண்டு மட்டையை குறைச்சி போட்டானே அப்படின்ட்டு.
ம் ம்
அப்போ அந்த கருப்பட்டியானது தீயில அதிகமாக எரிய ஆரம்பிச்சுன்னா மணக்காது.
ம்
அதுக்கு தான் அந்த தீயை குறையா போட்டு ஒரு பக்குவம் வரும்போது தீயே போட மாட்டோம்.
ம்.
அப்புறம் அந்த அடுப்புல இருக்க கங்கல்லையே ராய் விட்டு அந்த கருப்பியை இறக்கிடுவோம். அது திங்க நல்லா இருக்கும்.
அது நல்லா இருக்கும். எப்படி நீங்க சத்தம் போட்டாலும் இல்ல ஆத்தா உங்களை சத்தம் போட்டாலும் உடனே சமாதானமா ஆயிருவீங்க.
ஆமாம் ஆமாம், எங்களோட வேற ஒன்றுமே கிடையாது.
வேற
நாங்கள் சண்டை போட வைக்க அதெல்லாம் இருக்காது.
அதெல்லாம் கிடையாது,
நான் ஒரு சொல்லுன்னு பேசினாலும் ஏன் தனியாக எங்கே இடம்னா உடனே எடுத்து வந்துடுவா.
அந்த கோச்சுக்கிட்டு நீங்க தான் என்ன திட்டிட்டீங்களா, நானும் எடுத்துட்டு வர மாட்டேன் அப்படின்னு.
இவர் அந்த இடம் தான் இங்கே கிடையாது.
அப்படிலாம் கிடையாது.
நான் அதை மாதிரி அவளும் ஐயோ அந்த விரவங்க அள்ளிட்டு வந்துடுங்க சும்மா தான் நிற்கிய அப்படின்னு சொன்னா நான் அள்ளி கொண்டு அடுப்பு முன்ன போட்டுருவேன்.
ம்.
அவள் பத்தச்சுக்கிடுவா.
ஐயா என்னன்னு கூப்பிடுவீங்க?
ஐயானி தான் கூப்பிடுவா.
ஐயன்னு
ஐயா
ஐயான்னு தான் கூப்பிடுவீங்க. ஐயா
வாங்க போங்க அப்படி சொல்லி பேசிக்குவோம்.
வாங்க போங்க, இல்லைன்னா ஐயான்னு தான் கூப்பிடுவீங்களா?
ஐயன்னு தான்
நீங்க
நாங்கள் அம்மானி சொல்லுறது தவிர மாதிரி சொல்லல,
அம்மான்னு தான் கூப்பிடுவீங்க.
பேரை சொல்லிவிடுவாங்க, நாமகன்னு சொல்லிவிடுவாங்க,
அம்மான்னு தான் சொல்லுவோம்.
பேர் சொல்லுவாங்க, இல்லைன்னா அம்மான்னு
சொல்லுவேன் அம்மான்னு சொல்லி.
அம்மான்னு சொல்லிக்கிடுவோம்.
சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேர் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இருக்க பசங்க வாடி போடி அப்படி இப்படின்னு கூப்பிடுறாங்க. நீங்க கூப்பிடும் போதே ரொம்ப அழகா இருக்கு, பாந்தமா.
அப்படிலாம் கிடையாது. அம்மான்னா வாங்கம்மா அப்படி
ஏம்மா என்னம்மா நீ ஏன் இவ்வளோ நேரம் சொன்னாங்கண்ணா அப்படின்னு அந்த விவரமாக தான் அந்த நான் அப்படியே பழகிட்டேம்மா.
கோவமாக இருந்தாலும் அப்படிதான்.
ம்.
இப்போ எந்த பிள்ளைகள் இருந்தாலும் எம்மாவா ஐயாவா ஐயா வாங்க அப்படின்னு சொல்லுது, அப்படியே பழகிட்டேன்.
அதனால இவ்வளவு தூரம் வந்து எங்களுக்காக நீங்க மரமேறி காட்டி பதனி இறக்கி எங்களை குடிக்கவும் வச்சு இவ்வளோ தங்கமா பாத்துக்கிட்டதுக்கு நான் நன்றியெல்லாம் சொல்ல மாட்டேன்.
அந்த மாற்றமே மனசில் இல்லை. ஆமாம் ஆமாம். சரி.
ஏன்னா நீங்க தான் சொன்னீங்களே நான் உங்க பேத்தி மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு.
ஆமாம், பேத்தி தான், எங்கள் நடலை பேத்தி.
எங்கள் பேத்தி தான்.
<laughs> அதனால
பேத்தின்னு சொல்லிட்டேன்ல, எங்கள் பேத்தி தான்.
எங்க அங்கேருந்து வந்து முன்னுக்கு நின்ன உடனே நல்ல பேத்தி மாதிரி தான் இருந்தது.
ம்.
நல்ல பேத்தி தான்.
ம். அதனால கண்டிப்பா நான் இன்னொரு நாள் ஐயாவை பாக்கறதுக்கு வருவேன்.
சரி, ஆட்டும்
இப்போ நாங்க கிளம்புறோம்.
சரி சரிம்மா, போயிட்டாங்க.
போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றி.
பொறுமையா இருந்து பதனி இறக்கி காட்டி நம்மளுக்கும் கொடுத்து, அதுவும் பாத்தீங்கன்னா செம்மையா இருந்தது. சூப்பரா இறக்கி நம்மள குடிக்கவும் வச்சிருக்காரு. அதை விட ஸ்வீட்டா இருக்காங்க ஐயாவும் ஆத்தாவும். இவங்களை பார்த்ததுல நமக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.